வணக்கம். USN TRENDS ஏழைகள் முன்னேற்ற கழகம். சென்னையின் மக்கள் தொகை பற்றிய தகவல் பார்க்கலாமா? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சென்னையின் மக்கள் தொகை 4,681,087 ஆகும். அதே கணக்கெடுப்பின் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 26,902 பேர் என்ற மக்கள் அடர்த்தி உள்ளது. 2025 நிலவரப்படி சென்னையின் மக்கள் தொகை தோராயமாக 7.3 மில்லியன் 73 லட்சம் ஆகும். 2011 கணக்கெடுப்பு மொத்த மக்கள் தொகை 4,681,087. ஒரு சதுர கிலோமீட்டருக்கான மக்கள் அடர்த்தி 26,902 பேர். 2025 மதிப்பீடு. தோராயமான மக்கள் தொகை 7.3 மில்லியன் 73 லட்சம். நன்றி. நாளை வேறு மாநகரத்தின் மக்கள் தொகை பற்றி பார்க்கலாம். நன்றி.